இன்னைக்கு ஆனி ஆயில்யம். நான் ஒன்னே ஒண்ணுதான் உங்க எல்லார்ட்டையுமே உங்க திருவடி தொட்டு நான் கேட்டுக்கிறேன். சின்ன குழந்தைங்க இருக்காங்க, வயசாயிருச்சு, எவ்வளவோ நம்ம பாட்டோம் வாழ்க்கையில. ஆனாலும் இந்த ஒரு நாள் மீண்டும் நம்ம வாழ்க்கையில வராது. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இந்த ஒரு நாள் மீண்டும் ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில வரப்போறது கிடையாது. இந்த நாள் எப்படியாப்பட்ட நாள்னா, இறைவனே இந்த உயிர்களுக்காக இறங்கி அவனுடைய திருவடி பதித்து தம் கை வருந்த திருவாசகத்தை எழுதி நமக்கு கொடுத்த ஒரு பெரிய உன்னதமான ஒரு நாள். இது வந்து வெறும் வார்த்தையால சொன்னா அது எந்த அளவுக்கு அதை உணர்வு பூர்வமா எடுத்துக்கோன்னு எனக்கு தெரியல. குறைஞ்சபட்சம் திருவாசகத்தை இந்த ஏழு ஆண்டுகளா படித்தவர்களும் சரி படிக்காதவர்களும் சரி, அது இந்த வருஷம் ஐம்பத்தி மூணு பேரு நம்ம தவச்சாலை மூலியமா திருவாசகத்தை முழுவதுமாக எழுதியிருக்கீங்க. அப்ப இந்த வேளையில அதை எந்த அளவுக்கு உணரணும் அப்படின்றத நான் ஒவ்வொருக்குள்ளே விட்டுறேன். நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தா நம்ம எப்படி இருப்போம்? நார்மலா ஒருத்தவங்க வந்தாலும் எப்படி இருப்போம்? நம்ம ஒரு கவர்னரோ இல்ல ஒரு ஒரு பிரசிடண்ட் ஆஃப் இந்தியாவோ இல்ல பிரைம் மினிஸ்டரோ நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு வர்றாரு அப்படின்னா தேதி தெரிஞ்சுட்டா நம்ம எப்படி இருப்போம்? அந்த பரபரப்பு எப்படி இருக்கும்? அப்ப இன்னைக்கு இரவு பனிரெண்டு மணிக்கு இறைவன் இந்த இடத்துக்கு வருவார்ன்றத உங்க உள்ளத்துல இருத்திக்கங்க. இதுக்கு மேல என்னால ஒண்ணும் சொல்ல தெரியல. அப்போ உங்க சிந்தனை எவ்வாறு இருக்க வேண்டும்? அந்த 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 சனம் மாறுச்சு அப்படின்னா மொத்தமும் போச்சு. சித்தம் சிவமாவது அப்படின்னா எப்பொழுதுமே அந்த ப்ராசஸ், வெளியில என்னமோ பேசுறோம், சிரிக்கிறோம், என்ன வேணா பண்ணிட்டு இருக்கோம், ஆனா உள்ளுக்குள்ள அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கணும். அடுத்தவங்களுக்கு தெரியணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. போன வாரம் கூட வழிபாட்டுல ஒரு மாசம் முன்னாடி சொல்லியிருந்தேன் நான் வந்து என்னன்னா, நாம அரிசி உளுந்து எல்லாம் போட்டு பக்குவமா ஆட்டி தான் வைக்கிறோம். நம்ம கடமை அவ்வளவுதான். உப்பு போடுறோம், அதை கலக்கி வைக்கிறோம். பட் அதோடைய புளிப்புத்தன்மை வருவது என்பது நம்ம கையில இல்லை. இருக்கா? சில கைக்கு உடனே புளிக்கும், சில கைக்கு புளிக்கவே புளிக்காது இல்லையா? அந்த ப்ராசஸ் அப்படின்றது அதுவாக நடக்க வேண்டும். வலுக்கட்டாயமாக எதுவும் நம்மளால செய்ய முடியாது. அப்ப இதுக்குள்ள சித்தம் சிவமாவது அப்படின்னா வெளிப்பார்வைக்கு என்ன வேணாலும் தெரியட்டும், அதை பத்தி கவலை கிடையாது. உனக்கு உள்ள அந்த ப்ராசஸ் நடக்கணும், அதை நீ உணர்ந்தா போதும். உங்களுக்கு காட்டணுன்ற எந்த அவசியமும் கிடையாது.
உனக்கு அது உணர்ந்துட்ட அப்படின்னாலே நீ சித்த சிவம் ஆயிட்ட. அது எதுக்கு அடுத்தவன்ட்ட காட்டணும்? அது அனாவசியமான ஒன்று. அந் அது ரொம்ப எளிமையா நடக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். பிரத்யேகமான எந்த முயற்சியும் பயிற்சியும் இல்லாம இன்னைக்கு முழுமையா நம்ம திருவாசகம் ஓத போறோம். அந்த திருவாசகம் ஓதக்கூடிய இந்த பன்னிரெண்டு மணி நேரம் என்ன, இன்னைக்கு ரொம்ப அமைதியாக தான் போக போறோம், எந்த அவசரமும் படாம. இந்த பன்னெண்டு மணி நேரம் பிசிக்கலா மட்டும் இங்க இல்லாம மொத்த எண்ணத்தோடையும் மனசையும் அலைபாயாம முழுவதுமாக இங்க இருந்தால் சித்தம் சிவமாவதில் எந்த விதமான சந்தேகங்களும் அடியேனுக்கு கிடையாது, இடர்பாடுகளும் கிடையாது. இனி.